அனைவருக்கும் இனிய காலை நண்பர்களே, அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். ஸ்பீட் ஆஃப் லைட், ஒளியின் வேகம் மூ three lakhs kilometre per second, மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு. பாருங்கள், இது லைட்டோட ஸ்பீடை விட வேறு எதுவுமே வந்து ஸ்பீட் கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வேக்கமில் ட்ராவல் பண்ண ஸ்பீடோட ஸ்பீடோட அளவுகோல் தான் சொல்கிறாங்க இது. இந்த அளவுகோல் வந்து தன்மை மாறாதது. எங்கே மெஷர் பண்ணாலுமே இதே இதே ஸ்பீடு தான் கிடைக்கும். நம்ம ஊர் ட்ரெயின் பஸ்ஸு மாதிரிலாம் கிடையாதுங்க. டைம்லாம் தவற அந்த டைம்லாம் வந்து தவறாது. எங்கே மெஷர் பண்ணாலுமே இதனோட அளவு அளவுகோல் வந்து ஒரே ஒரே தன்மை வாய்ந்தது. அப்படி தாங்க நம்ம மனித உயிர்களுக்கு பிற உயிர்களுக்கும் உரித்தான ஒரு விஷயம் அன்பு. அன்பின் வழியது உயர்நிலை, அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. குறள் எண் எண்பதில் வந்து அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிரினோட உடம்பாகும், அன்பு இல்லாதவருக்கு உள்ள உடம்பு எலும்பு தோல் போர்த்த வெட்டுடம்பே ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஐயன் திருவள்ளுவர் வந்து விளக்கம் சொல்கிறாருங்க. இந்த அன்பு வந்து ஒளியை போன்று அதன் தன்மை மாறாதது. எல்லா உயிரிடத்திலும் ஒரே தன்மை வாய்ந்தது தான் இந்த அன்பு. இன்று ஒரு சிறப்பான தினமும் கூட, குழந்தைகள் தினமும் கூட. அதனால் இந்த தீபாவளி திருநாளன்று பகையை விடுத்து இந்த அண்டம் முழுவதும் அன்பை ஒளிரச் செய்வோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.